Welcome to Face Mask திறக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்டேருந்து ஓபிஎஸ்ட்ட கட்சி சாவி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த 6 மாதத்துக்குள்ளே நடக்குன்றாங்க. மகாராஷ்டிரா, இந்த உத்தரகாண்ட், இங்கே வட மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சோன்னே எடப்பாடி மேலே கவனம் செலுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதுக்கு எடப்பாடி மேலே கவனம் செலுத்துவாங்க பார்த்தீங்கன்னா, 26லேயும் கூட்டணி கிடையாது, சட்டமன்ற தேர்தல் அப்பையும் கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து சொன்னால பிஜேபி கொஞ்சம் அப்செட்லேயே இருந்தாங்க. ஏன் பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு வந்து பாஜக அதிமுக கூட்டணி வச்சா கண்டிப்பாக ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு அவங்க நம்புகிறாங்க. ஸோ அந்த நம்பிக்கை பார்த்தீங்கன்னா வீண் போகல. 2024ல் பார்த்தீங்கன்னா கூட்டணி வச்சுருந்தா ஜெயிச்சிருக்கலாம். ஸோ அவங்க நம்பினது உறுதியாக பார்த்தீங்கன்னா தெரியுது, வெற்றி பெற்றிருக்கலான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வாக்கு எண்ணிக்கையிலே தெரியுது. ஆனால் அண்ணாமலை தரப்பு என்ன சொல்கிறாங்க, நம்ம இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கோம், அதிமுக 7 இடங்கள் டெபாசிட் காலி, அந்த இடத்த நம்ம பிடிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அண்ணாமலை தரப்பு சொன்னாலுமே அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு செக் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எடப்பாடி இருந்தால் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாஜக எதிர்க்க ஆரம்பிச்சிருவார். நம்ம தான் பார்த்தீங்கன்னா அவருக்கு கட்சியை வந்து கைப்பற்றி தந்தோம், இப்போ அவரே நம்மளுக்கு எதிராக திரும்ப போகிறான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா டெல்லி நினைக்கிறாங்க. ஸோ சசிகலாவுக்கு அதே மாதிரி ஓபிஎஸ்க்கு வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. சசிகலா திருப்பி போச்சலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவைத்தலைவர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டிடிவி தினகரன் கட்சியை பார்த்தீங்கன்னா கலைச்சிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, எடப்பாடி பழனிசாமி இல்லாத ஒரு அதிமுகவாக இருந்தால். அது மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த டெண்டர் முறைகேடே மிகப்பெரிய ஒரு நெருக்கடி தந்துரும்ன்றாங்க. ஸோ இதனாலவே இதெல்லாம் பாசிபிள்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.